Real God of Jesus இம்மாத வாக்குத்தத்தம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கர்த்தர் உங்கள் நமக்காக யுத்தம் பண்ண போகிறார். நம்ம சும்மா இருந்தால் மட்டும் போதும். நிறைய இடத்துல ஏதாச்சும் சண்டை இந்த மாதிரி இருந்தால் நம்ம வேகமாக சண்டைக்கு போவோம். ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அந்த இடத்துல சண்டை போடாதீங்க, உங்களுக்காக நான் சண்டை போடுறேன், அதாவது நான் யுத்தம் பண்ணுறேன் உங்களுக்காக அந்த இடத்துல, ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க ஆண்டவர் கேட்காரு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ தான் பெரிய துன்பம் வந்தாலும் நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறேன். அன்றைக்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணது போல் நமக்காக நம் வாழ்வில் கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக, உங்களுக்காக நமக்காக, எனக்காக, உங்களுக்கு எல்லாத்துக்காக தான் யுத்தம் பண்ண போகிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணுமா, நம்ம போக வேண்டாமா, நம்ம சும்மா இருந்தால் மட்டும் போதுமா. நம்ம ஆண்டவர் செய்யறதை நம்ம பார்த்து சும்மா இருக்கணும். ஏன்னா நமக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். நம்ம எவ்வளோ தான் கூட்டமாக போனாலும் ஆண்ட ஆண்டவர் இல்லாமல் கூட்டமாக யுத்தத்துக்கு போனாலும் நமக்கு வரும் தோல்வி தான். ஆனால் நம்ம கூட்டமே இல்லாமல் ஆண்டவர் ஆண்டவர் மட்டும் தனியாக போனார்னா அவருக்கு என்றைக்குமே வெற்றி, அவர் தோல்வினே கிடையாது அவருக்கு. ஆனால் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருந்தாலே போதும். நம்ம இந்த நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம சும்மா இருப்போம், ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். ஏன்னா அந்த இடத்துல ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவாங்க. நேசு நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் ஒரு ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையும் பிரயோஜனமாக உதவி பண்ணுங்க. ஆசிரியங்க ஆண்டவரே. வாக்கு வாக்குத்தத்தத்தின்படி ஒவ்வொருவரையும் நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் யுத்தம் பண்ண நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அவங்க என்ன மத்தியில் இருந்தாலும் அவங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி அவர்கள் காரியத்தை வெற்றியாக மாற பண்ண போவதற்காக நன்றி. ஆசிரியர் இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.